என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க? இதுதான் உங்க குடும்பத்தோட லட்சணமா? உங்க பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத நான் சொல்றமே, நீங்க நம்ப மாட்டீங்களா? ஊருக்குள்ள எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று சொல்லி கிராமத்தார் சிலர் ஒரு வீட்டில் முன்பு திரண்டு கோபமாக பேசிக் கொண்டிருந்தனர். உட்புறத்திலிருந்து சிலர் அழுகால் மட்டுமே கேட்டது. அவர்கள் வெளியில் வந்து எந்த பதிலும் சொல்லவில்லை. அவர்கள் அவ்வாறு பேசிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து கலைந்து சென்றனர். ஏன் சிலர் அந்த வீட்டின் முன் நின்று கத்தினார்கள்? அந்த வீட்டில் என்ன நடந்தது? எந்த பெண்ணை பற்றி இவர்கள் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? ஏன் அந்த வீட்டில் இருந்து யாரும் வெளியே வரவில்லை? யார் அந்த பெண்? அவளால் இந்த கிராமத்திற்கு ஏதேனும் அபாயம் ஏற்பட்டதா? இல்லை அவளால் தான் தீங்கு ஏற்பட்டதா? இல்லை அதுக்கு மாறாக அவள்தான் ஒரு பெரிய தெய்வீக சக்தி அது உருவெடுக்கப் போகிறாரா? இதை பற்றி அனைத்தையும் நாம் இன்றைய கதையில் காண்போம். ஊர் மக்களின் வசைப்பாடலுக்கும் இத்தனை பழிச்சொல்லிற்கும் ஆளான அந்த பெண், அவளின் பெயர் என்ன? அந்த பெயருக்கு சொந்தக்காரியினுடைய பெயர் கோபமான். ஆம், அவள் ஏன் இவ்வாறு அனைவராலும் பழிச்சொல்லாக்கு உள்ளாக்கப்படுகிறார்? அவள் அப்படி என்னதான் செய்தாள் என்பதை பற்றி கதையில் நாம் காணவிருக்கிறோம். கோபம்மாள், இதுதான் அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு வைத்த பெயர். அழகான கிராமம் அது. ரம்மியமான காட்சியை உடைய பகுதி. மக்கள் அனைவரும் அமைதியான முறையில் வாழ்ந்த நகரம் அது. தம்பதி ஒருவர் 7 ஆண் குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமாயிருந்தனர். ஆண்டுகள் பல சென்றன. அவர்களுக்கோ மன வருத்தம். தமக்கு பெண் பிள்ளை ஒன்று இல்லையே, பெண் பிள்ளை ஒன்று இருந்தால் மிகவும் நன்றாக இருக்குமே என்று சொல்லி தவமில்லாத குறையாய் அவர்கள் தவம் இருந்தனர். ஆம், அவர்களுடைய தவமும் கடவுளின் காதில் ஒலித்தது. தம்பதி இருவருக்கும் சில ஆண்டுகள் கழித்து பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சி. அண்ணன்மார்களுக்கும் சொல்லவே தேவையில்லை. தங்கை வந்துவிட்டால் அவள் மகாலட்சுமி போல் வைத்து பாதுகாக்க வேண்டும் என சொல்லி அனைவரின் தலையிலும் பொறுப்புகள் கூடின. அனைவரும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்தன. நாட்கள் இவ்வாறாக சென்றது. கோபமால் வளர்ச்சியடத் தொடங்கினாள். கோபமாலும் 11லிருந்து 14 வயதுடைய பெண்ணாக உருவெடுத்து வந்த காலம் அது. கோபமால் வீட்டை குறிப்பிட வேண்டும் என்றால் அவர்கள் வீட்டில் பல ஆடு மாடுகள் உள்ளன. அவருடைய அம்மா வீட்டிலுடைய வேலைகளை கவனித்துக் கொண்டும் அண்ணன்கள் மற்றும் அப்பா வெளியில் சென்று வேலை செய்வதையும் வழக்கமாக வைத்திருந்தனர். மிச்சம் இருக்கக்கூடிய கோபமாலானவள் வீட்டில் இருக்கக்கூடிய நேரங்களில் ஆடு மாடுகளை அழைத்துக் கொண்டு மேய்ச்சலுக்கு செல்வது வழக்கமாகும். அதைப் போலவே அவள் காலை நேரத்தில் அனைத்து ஆடுகளையும் மாடுகளையும் அழைத்துக் கொண்டு மேய்ச்சலுக்கு புறப்பட்டு விடுவாள். மேலும் மதியம் வீட்டிற்கு வர இயலாத காரணத்தினால் மதிய உணவையும் காலையை எடுத்துச் செல்வது வழக்கம். அம்மா வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டு அங்கே இருந்து விடுவார். ஊரில் உள்ள மற்ற சிறுவர்களுக்கும் இதே வேலை. மாடுகளை மேய்க்கச் செய்வார்கள். அவர்களுடன் கோப்பமாலும் சேர்ந்து அவர்களின் ஆடுகளையும் மாடுகளையும் விரட்டிச் சென்று மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு வருவது வழக்கம். அங்கேயே சிறிது நேரம் விளையாடிவிட்டு அவர்களுடன் கூடி பேசி மகிழ்வதும் வழக்கமாக வைத்திருந்தாள் கோப்பம்மாள். இது அனைத்து சிறுவர்களுக்கு மத்தியிலும் மிகுந்த மனமகிழ்ச்சியை கொடுத்திருந்தது. சிறிது நேரம் விளையாடிய பிறகு அனைவரும் வட்டமாக அமர்ந்து மதிய உணவை உண்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். பின்னர் ஒவ்வொருவனும் தங்களுடைய ஆடுகளையும் மாடுகளையும் கவனிக்கச் சென்று மாலை வீடுகளுக்கு விரட்டிச் செல்வதை வேலையாக வைத்திருந்தனர். இவ்வாறாகவே நாட்கள் கடந்து சென்றது. வழக்கம் போல் கோபமால் ஆடுகளையும் மாடுகளையும் மேய்ச்சலுக்கு கொண்டு சென்றாள். அங்கே புதிதாக ஒரு சிறுவன் வந்திருந்தான். அவனுடைய ஆடுகளை கொண்டு வந்திருந்தான். எப்பொழுதும் போல அனைவரும் சேர்ந்து விளையாடி மதிய உணவையும் உண்ணத் தொடங்கினர்.
பிறகு தங்களுடைய ஆடுகளையும் மாடுகளையும் மேய்ச்சலுக்காக பிரித்தனர். மாலை வந்ததும் ஆடுகளையும் வீடுகளை கலக்கச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்த இவர்கள் நாட்கள் இவ்வாறாக கடந்து சென்று கொண்டே இருந்தது. அந்த சிறுவனுக்கும் கோபமாளுக்கும் இடையே ஒரு நல்ல புரிந்துணர்வு நட்பு இருந்தது. அன்றைய தினம் கோபமாள் வீட்டில் மகிழ்ச்சியான உச்சம் நிலவியது. ஊரில் இருந்த பெண்கள் அனைவரும் அங்கே கூடியிருந்தனர். ஆம், கோபமாள் இப்பொழுது பெரியவளாகி இருந்தாள். அதனால் அவருடைய குடும்பத்தினர் அனைவருமே மிக்க மகிழ்ச்சியில் திளைத்திருந்தனர். அந்த செய்தி உறவினர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டது. சிறப்பான முறையில் அனைத்து சடங்குகளும் சாங்கியங்களும் சம்பிரதாயங்களும் நடந்தேறின. மேய்ச்சலுக்கு போவது என்பது நிறுத்தி வைக்கப்பட்டது. நாட்கள் கடந்து செல்ல கோபமாலை அழைத்து அவளுடைய அம்மா சில அறிவுரைகளை கூறினாள். என் கண்ணே, இனி நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்நேரமும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மதிய நேரத்தில் முச்சேந்தியில் வரக்கூடாது. யாரையுமே ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. ஆண்பரிடம் பேசவே கூடாது. குறிப்பாக சிறுவர்களுடன் விளையாடுவதை நீ இந்நாள் முதல் தடை செய்து கொள். அவள் தொடர்ந்து பல விதிகளை சொல்லிக் கொண்டே இருந்தாள். சில விதிகள் அவளுக்கு புரிந்தது, சிலவற்றை புரியாமலேயே இருந்தது. அத்தனையும் கேட்டவுடன் அவள் ஆடுகளை அழைத்துச் சென்று மேய்ச்சலுக்காக சென்றாள். ஆனால் அவள் மனதில் இன்னும் சில கேள்விகள் மட்டுமே இருந்தன. அதற்கான பதில்கள் அவளிடம் இல்லை. அவள் ஆடுகளை விரட்டிக் கொண்டு சென்றாள். காலம் இவ்வாறாகவே சென்று கொண்டிருந்தது. எப்பொழுதும் போலவே அந்நாளும் கோபமான ஆடுகளை மேய்ச்சலுக்காக அழைத்துச் சென்றாள். வழக்கம் போல மதிய உணவை இரண்டு பங்காக எடுத்துச் சென்றதை சில ஊர் மக்கள் கவனித்தனர். இவள் எதற்காக இரண்டு பேருக்கு உணவு கொண்டு செல்கிறாள், அந்த சிறுவனுக்குத்தானா என சொல்லி ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே சந்தேக பார்வையுடன் பேச்சை தொடங்கினர். இது அடுத்த கட்டமாக ஊரில் உள்ள அனைவரிடமே பரவியது. சிலர் நேராக கோபமாளின் வீட்டிற்கு சென்று, உங்கள் மகள் யாருக்கோ உணவு எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறாள், இது நியாயமா என்று கேட்டனர். ஆனால் கோபமாளின் பெற்றோரோ அமைதியுடன் கேட்டுக்கொண்டு, இந்த பிள்ளை அவ்வாறெல்லாம் செய்ய மாட்டாள் என்று சொல்லி அவர்கள் மறுத்தனர். நாங்கள் ஒன்றும் தெரியாமல் பேசவில்லை, அனைத்தையும் பார்த்துவிட்டுதான் பேசுகிறோம் என சொல்லி ஊர் மக்களில் சிலர் கூறினர். யார் அந்த சிறுவன் தெரியுமா? அவன் புறத்துறையிலிருந்து வந்தவன், நல்லவன் இல்லை என்று சொல்லத் தொடங்கினர். இதை கேட்டதும் கோபமாளின் பெற்றோர் ஒரு பார்வையில் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். ஊர் மக்கள் இன்னும் தீவிரமாக சொல்லலுற்றனர். அன்றைய தினம் மேய்ச்சலுக்கு நல்ல முறையிலே சென்று வந்தாள் கோபம்மாள். மாலை நேரம் வந்தது. கோபம்மாள் வழக்கம் போல ஆடுகளை அனைத்தையுமே பட்டியில் அடைத்துவிட்டு வீட்டுக்குள் நுழைய முற்பட்டாள். அவள் கவனிக்க தருணம் வீட்டின் நிலைமை தற்பொழுது சரியில்லை, இது ஏதோ நடந்திருக்கிறது என அவள் முழு மனது கூறியது. அதற்கேற்றாற் போல் அம்மாவும் மிகவும் கடுகடுவென இருந்தார். அப்பாவோ முகத்தை திருப்பிக் கொண்டு பேசாமல் இருந்தார். எப்பொழுதும் வந்த உடனே செல்லம் கொஞ்சுபவர் அன்று எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தது. அவள் மனதில் ஒரு உறுத்தலை ஏற்படுத்தி இருந்தது. ஏன் நீ அந்த பையனோடு பேசிக் கொண்டிருக்கிறாய்? ஊரிலே எவ்வளவோ பேச்சு, அதை எங்களுக்கு அவமானமாக்கி விட்டாயே. கோபமால் பதறிவிட்டாள். நாங்கள் நல்ல நண்பர்களாகவே பழகினோம் அம்மா. நீங்கள் உள்மனதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன். ஆனால் நான் எதுவும் தவறு செய்யவில்லை. நான் உங்கள் பிள்ளை என்று சொல்லி எவ்வளவோ சமாதானம் கூறினாள் கோபம்மாள். ஆனால் பெற்றோர்கள் சமாதானமாகவில்லை. ஊர் மக்கள் சொன்னதை மட்டுமே நம்பினர். கோபம்மாள் என்ன விளக்கம் சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. அவர்கள் கூறிய கடுமையான வார்த்தைகள் அவளின் உள்ளத்தை கிழித்து விட்டது. அந்த இரவு கோபம்மாளுக்கு மிகவும் வலியாகவும் கனமாகவும் இருந்தது.
அடுத்த நாள் காலை கோபமாளினுடைய அம்மா கோபமாளை அழைத்து மீண்டும் அறிவுரைகளை கூறத் தொடங்கிவிட்டார். நீ அவனோடு பேசக்கூடாது. அவனிடம் பேசுவதை நிறுத்திக்கொள். ஒரு முறை சொன்னால் அதை கேட்டுக்கொள். நீ பெண்களோடு மட்டுமே பழக வேண்டும். மேய்ச்சலுக்கும் இனி நீ அந்த இடத்திற்கு செல்லக்கூடாது. வேறு இடத்திற்கே செல்ல வேண்டும் என சொல்லி புதிய கட்டுப்பாடுகள் சிலவையும் அவர் விதித்தான். கோபமாளின் வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் அனைத்தையுமே கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவள் மேய்ச்சலுக்கு ஆடுகளை இரட்டிச் சென்றாள். சிறுவனோ மறுபுறம் குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தான். என்ன ஆயிற்று கோபமாளுக்கு? அவள் எங்கே போனாள்? ஏன் இவ்வாறெல்லாம் அவள் மாறி போய்விட்டாள் என்று சொல்லி அவனுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பம். திடீரென்று ஒரு நாள் அவன் அவளை வழியில் பார்த்தான். ஆனால் அவள் ஆடுகளை வேறு இடத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருப்பதைக் கண்டு அவன் அமைதியாக விலகிவிட்டான். அவள் இங்குதான் இருக்கிறாள் என்று சொல்லி மனநிம்மதியுடன் அவன் ஏதோ மனதை தேற்றிக் கொண்டு போய்விட்டான். அடுத்த நாள் முதல் அந்த சிறுவனும் அவள் மேய்ச்சலுக்கு செல்வதற்கான இடத்தைக் கண்டறிந்து அவ்விடத்திற்கே அவனும் வரத் தொடங்கினான். மீண்டும் இருவரும் பழகத் தொடங்கினர். மீண்டும் பழைய நட்பு புதியதாக மலர்ந்தது. அது நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. அந்த பகுதியின் வழியாக வந்த சிலர் இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தனர். அவர்கள் மீண்டும் கோபமாளினுடைய வீட்டுக்கு சென்று பெற்றோரிடம் புகார் கூறினர். உங்கள் வீட்டு பெண் எங்கோ வேறு ஊரிலிருந்து வந்தவனோடு பேசிக் கொண்டிருக்கிறார், மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். இது எங்கள் ஊருக்கு பொருந்தாது. நம் ஊரில் இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. அதனால் நீங்கள் இவை அனைத்தையும் எங்களை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். இல்லை என்றால் ஊர் கட்டுப்பாடு மீறப்படும் என சொல்லி பெற்றோரிடம் கடுமையான முறையில் அனைவரும் கூறிவிட்டு சென்றனர். நீங்கள் இதை ஒப்பித்துக் கொண்டால் குடும்பத்திற்கே அவமானம் வரும். ஊரில் அனைவரும் பேசத் தொடங்கினர். அந்த ரெண்டு பெயரை குறித்து தவறாக பேசினார்கள். இறுதியாக கோபமாளின் பெற்றோருக்கு நேரடியாக எச்சரிக்கையுடன் வந்தனர். அவர்கள் சென்ற பிறகு அப்பா கோபமாக தன் மார்பை அடித்துக் கொண்டு அழுந்தார். என் மானம் போகும்படியாக செய்து விட்டாளே, நான் என்ன செய்வேன்? குப்படுகையில் தலை காட்டுவேன், என்ன செய்யி என சொல்லி அனைவருமே தலையில் அடித்துக் கொண்டு அழுதனர். அம்மாவோ சமாதானம் கூறத் தொடங்கி முற்பட்ட பொழுதும் அக்கா அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவளும் கண்ணீரை விழத் தொடங்கினார். இவள் எங்களை இப்படி பழிமுவித்து விட்டாளே, நான் என்ன செய்தேன் கடவுளே, எங்களுடைய பெயரையே கெடுத்து விட்டாளேயே என்று சொல்லி கோபமானுடைய அம்மா தன்னுடைய வயிறில் அடித்துக் கொண்டு அழுது கொண்டிருந்தாள். மாலை நேரமானது. கோபமாள் மாடுகளை அழைத்துக் கொண்டு மீண்டும் வீட்டை நோக்கி வந்தார். அவள் அனைத்தையும் பட்டியல் அடைத்துவிட்டு வீட்டிற்குள் நுழைய முற்படும் பொழுது கோபமானுடைய அம்மா அங்கேயே நில், உள்ளே வராதே என்று சொல்லி கையில் பிரம்புடன் எதிர் வந்தார். கோபமாளும் வீட்டிற்குள் நுழையாமல் வெளியிலேயே நின்றார். நான் உன்னிடம் பல முறை கூறியும் அவனோடு பேசாதே பழகாதே என்று சொல்லி ஏன் இப்படி எங்கள் மானத்தை சடித்தாய்? நாங்கள் எவ்வாறு இப்படி ஊரில் தலைநிமிர்ந்து நடப்பது? ஏன் இது போன்ற செயல்களை எல்லாம் புரிந்து கொண்டிருக்கிறாய்? அசலூர்கார பையனோடு உனக்கென்ன பேச்சு என்று சொல்லி அவள் மேலும் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுக்களை அவள் மீது அடித்து கொண்டே இருந்தார். என்னதான் கோபமால் எடுத்துக்கூற முற்பட்டாலும் அவர்கள் அவளுடைய பேச்சை கேட்பதாக இல்லை. அவர் மேலும் அடிக்கத் தொடங்கினார். பிரம்பை கொண்டு அடித்ததில் அவளுடைய உடம்பு அனைத்தும் தடித்து போயிருந்தது. தன் மீது சிறு துரும்பு பட்டாலும் அதிர்ந்து போகும் அண்ணனும் அப்பாவும் அமைதியாக அமர்ந்திருக்கிறார்களே என சொல்லி அவளுடைய மனம் விரும்பிக் கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் யாரும் அவளை தடுப்பு முற்படவில்லை. அம்மையார் அடித்துக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் வீட்டின் வெளியே அவளை நிற்க வைத்து விட்டார். நேரம் இரவை நெருங்கியது. ஆனால் கோபமாளை உள்ளே அழைத்துக் கொள்ளும் எண்ணம் யாருக்கும் இல்லை.
சிறிது நேரம் சென்ற பிறகு அனைவரும் சேர்ந்து அவளை வீட்டிற்குள் தள்ளி கதவை பூட்டிவிட்டனர். நீ இங்கேயே அடைந்து கிடக்கத்தான் வேண்டும். நீ இனி எங்கும் செல்லக்கூடாது. அம்மா கோபமாக கூறிக்கொண்டிருந்தார். அனைத்தையும் கேட்ட கோபமாளின் மனம் வேதனையில் ஆழ்ந்தது. நான் என்ன தவறு செய்தேன்? நான் ஒன்றும் செய்யவில்லையே. இரவெங்கும் அவளுடைய மனம் பதறிக்கொண்டே இருந்தது. இதே கேள்விகளை அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. நான் சிறு குழந்தையாக இருந்த பொழுதிலிருந்தே அவன் என் மீது கலை வருகிறான். நீங்கள் இருவருக்கும் எந்தவிதமான தவறான நோக்கமும் மனதில் இல்லை. அப்படி இருக்க இவர்கள் ஏன் இவ்வாறு எங்களை பழித்து பேசுகிறார்கள்? நாங்கள் என்ன செய்தோம்? நாங்கள் சிறுவர்களாகத்தானே இருந்தோம். நல்ல தோழர்களாகத்தானே இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எதுவும் செய்யவில்லையே. நட்பாக இருப்பது தவறா? இது என்ன தண்டனை? தப்பேதும் செய்யாமல் பழியை ஏற்றுக்கொள்ளும் கொடுமையை நான் ஏன் அனுபவிக்க வேண்டும் என சொல்லி பல கேள்விகளுடைய மனதில் போட்டு அன்றைய தினம் அழுத்தியது. இவ்வாறு அந்த இரவும் மெதுவாக நகர்ந்து சென்றது. இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தாள். அதுதான் சரி, நான் எந்த தவறும் செய்யவில்லை. மெதுவாக எழுந்தாள். வீட்டின் கதவை திறந்து வெளியே சென்றாள். இந்த செயலை செய்வதற்காக என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா, அம்மா. காலில் தொட்டு கும்பிட்டாள். பின் ஒரு முறை வீட்டை திரும்பி பார்த்தாள். அந்த இருளில் தனது பாதையை நோக்கி நடந்து சென்றாள். தனியாக. சோகம், கோபம், நம்பிக்கையற்ற தன்மை. அவள் ஒன்றும் செய்யவில்லை. ஆனாலும் அவளுக்கோ தண்டனை. இனி இங்கு இருக்க முடியாது. இருட்டின் நடுவே அவள் தன் பாதையை நோக்கி நடந்து சென்றாள். அவள் எங்கு சென்றாள்? அவளுக்கு என்ன நடந்தது? இவற்றிற்கெல்லாம் பதில்.